மிகப்பெரிய அரசியல்வாதி கிருஷ்ணன். அதனாலதான் யுத்தம் வருது. எதிரில் நிற்கிறது பெரும்படை. யுத்தத்தை ஆரம்பிக்கல, சங்கு ஊதினா தான் ஆரம்பம், விசில் கொடுத்தா தான் மேட்ச் தொடங்கும். அந்த விசில் ஊதணும். அந்த காலத்தில் சங்கு ஊதுனா, இந்த காலத்தில் விசில் ஊதணும், அவ்வளோதான். அப்போ சங்கு ஊதணும். அந்த சங்கு ஊதுகிற பொழுது அந்த பக்கமோ இந்த பக்கமோ யாரோ பீஷ்மர் சங்கு ஊதலை. ஏன்னா அவர் தான் இருக்கிறதுல வயது மூத்தவர். யுத்தத்தை தொடங்கணும். இந்த பாவத்தை நாம ஏன் செய்யணும்? இந்த பதினெட்டு அட்சகுடியில எத்தனை பேர் சாக போறானோ, என் கண்ணு முன்னால என் பேர பிள்ளைகளெல்லாம் அழியறதுக்கு நான் காரணமாக இருக்க மாட்டேன். அவர் சங்கே ஊதலை, நிம்மதியாக நிற்கிறார். இந்த பக்கம் தர்மபுத்திரர் சங்கு ஊதணும். அவர் பார்க்குறார், கிருஷ்ணன் சும்மா இருக்கும்போது தலைக்கு முன்னால் வால் ஆடப்படாது, நாம ஊதலாமா, ஊதி ஏதாவது தப்பு வந்துட்டா? தர்மபுத்திரனுக்கு எப்பவுமே நம்பிக்கையே கிடையாது. செய்ய எதை செய்யக்கூடாது அதை செய்வான், எதை செய்யணுமோ அதை செய்ய மாட்டான். கேட்டால் செய்யணுமா செய்ய வேண்டாமா, அந்த தர்ம சங்கடம் வரப்படாது. ஒன்றா செஞ்சு தொலை, இல்லைன்னா செய்யாமல் இருந்து தொலை. அவன் செஞ்சுவிட்டு அவஸ்தைப்படுவான், அது தப்பு. அதனால தர்மபுத்திரர் தானும் சங்கூதலை. எல்லாரும் கிருஷ்ணனை பார்க்குறாங்க, அவன் இருக்கும்போது நாம ஊதப்படாது, அவன் தான் மிகப்பெரிய தலைவர். இத்தனைக்கு பார்க்க போனால் அவன் எந்த கட்சியிலையும் இல்லை, எந்த கட்சியிலையும் இல்லை. அவன் யார் வந்து முதல்ல கூட்டணிக்கு கூப்பிடுறானோ அவன் பக்கம் சேர்ந்துப்பான். இன்னைக்கு நடக்கிற அரசியலை கற்றுக் கொடுத்தவனே கிருஷ்ணன் தான். அவன் பாட்டு படுத்து தூங்குனான். ஆனால் திட்டம் மட்டும் போட்டு வச்சிருப்பான். யார் நம்மளை கூட்டணிக்கு கூப்பிடுவான், அவன் வரும்போது நம்ம எப்படி நடக்கணும் அதெல்லாம் சரியா பண்ணி வைப்பான் நம்ம அரசியல்வாதி. அதில் கிருஷ்ணங்கிட்ட தான் கற்றுக்கணும்.